அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். கர்மா குறைந்தால்தான் கஷ்டம் குறையும். கர்மா குறைஞ்சால்தான் வந்து கஷ்டம் குறையும். அப்ப அந்த கர்மா குறைஞ்சால்தான் கஷ்டம் குறையும் அப்படின்னு சொல்லி வரும்போது, மனிதன் தானம் பண்ணுகிறான், தர்மம் பண்ணுகிறான், எல்லாத்தையும் பண்றான். ஆனால் இந்த தானமும் தர்மமும் பண்ணி வந்து அவனுக்கு வந்து தானம் வந்து பண்றதுனால ஒரு திருப்தி ஏற்படுது. ஒரு நம்மளுக்கு கடவுள் வந்து பெரிய சோதனை பண்ண மாட்டார் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து அது உருவாக்குது. அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் யாருக்கு தானம் பண்ண வேண்டும், யாருக்கு தானம் பண்ண வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்குது. யாருக்கு தானம் பண்ணணும்? அப்ப யாருக்கு தானம் பண்ணா இமீடியட்டா குறைஞ்சு அடுத்த செகண்டே வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் தெரிந்து கொள்ளணும். அந்த விஷயத்தை நீங்க தெரிஞ்சாதான் நூறு பெர்சன்ட் வெற்றி வெற்றி கிடைக்க முடியும், இல்லைன்னா கிடைக்க முடியாது. அப்ப இந்த எல்லா மனிதனும் யமகண்டத்துல வந்து மந்திரம் சொன்னா பெரிய வெற்றி கிடைக்கும்னா இன்னைக்கு நிறைய பேர் சொல்லி நிறைய பேர் சொல்லி நிறைய பேர் எனக்கு வந்து என்ன சொல்றான்னு வந்து ஃபோன் பண்ணுவேன், இல்லை நான் சொல்றேன் கண்டிப்பாக நல்லா இருக்குது நீங்க சொன்ன மந்திரங்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அதே யமகண்ட காலத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து என்ன தானம் என்ன தானம் பண்ணினால், எதற்கு தானம் பண்ணினால், என்ன தானம் பண்ணினால், எதற்கு தானம் பண்ணினால் அந்த நபர் வந்து என்ன சொல்றான்னா இமீடியட்டா வந்து என்ன சொல்றான்னா சொல்யூஷன் கிடைக்கணும். அந்த இமீடியட்டா சொல்யூஷன் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த கடவுள் வந்து என்ன சொல்றான்னா வந்து அந்த நாற்கால் ஜீவனை வந்து நமக்கு கண்ணுக்கு முன்னால காட்டணும். அது நமக்கு காட்டி விட்டது என்று சொன்னாலே, ஏன்னா பசுமாடு வந்து தெருவுல கூட அலைஞ்சிக்கிட்டு தான் இருக்கு. பசுமாடு என்பது தெருவுல கூட அலைஞ்சிக்கிட்டு தான் இருக்கு. ஆனால் எல்லாரும் படக்குன்னு வந்து அங்கிட்டு கா வண்டியை நிறுத்தி, இல்லை டூ வீலர் நிறுத்தி, காரை நிறுத்தி வந்து நாலு ஆறு பழம் வாங்கி பசுமாட்டு கொடுத்துருங்க. அப்படி இருந்து கர்மா தீருகிறதா என்று சொன்னார். இல்லை, கிடையாது. தீ அதாவது வந்து பசுமாட்டுக்கு வந்து நம்ம வந்து அகத்திக்கீரையோ வாழைப்பழமோ கொடுப்பது நான் தவறுன்னு சொல்லலை, அது தவறு இல்லை. அந்த தானத்தையும் பண்ணலாம். மனிதனுக்கு அன்னதானம் பண்ணலாம். இத்தனை தானம் பண்ணி வந்து ஏன் ஏன் வந்து என்ன சொல்றான்னா மனிதன் பிரச்சனையில் இருக்கிறான் என்று சொன்னால் அவன் செய்ய வேண்டிய தானம் ஒவ்வொரு நாளும் வருகின்ற யமகண்ட காலத்தில், ஒவ்வொரு நாளும் வருகின்ற யமகண்ட காலத்தில் எருமைக்கு அகத்திக்கீரையோ அல்லது நாட்டு வாழைப்பழமோ தானம். எருமைக்கு, எருமை மாற்றுக்கு அகத்திக்கீரையோ வாழைப்பழமோ தானம் பண்ணணும். இதை வந்து எல்லா கிழமைகளிலும் பண்ணலாம். ஆனால் மனிதன் மறக்க கூடாத ஒரு கிழமை அவன் பிறந்த கிழமை. அவன் பிறந்த கிழமையில போய் வருகின்ற யமகண்ட காலத்தில் அவன் அகத்திக்கீரை கெட்டோ அல்லது வாழைப்பழங்கள் எட்டு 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 பழம் எட்டு பழம் அல்லது வந்து என்ன சொல்றான்னா ஏழு பழம். யமகண்டம் என்பது கேது, ஏழு பழம். இதை பதினாறு பழமாகவும் கொடுக்கலாம், இருபத்தஞ்சு பழமாகவும் கொடுக்கலாம். அது அவன் தகுதிக்கு ஒத்து வரும். அதே சமயத்தில் ஏழு பழத்திற்கு குறையக்கூடாது. இப்படி எந்த ஒரு மனிதன் பொருளாதார பற்றாக்குறையா இருக்கட்டும், பெரிய பிரச்சனைகளா இருக்கட்டும், எந்த ஒரு ஆதிபத்தியமாக இருக்கட்டும், அந்த மனிதன் எருமை மாட்டுக்கு அகத்திக்கீரையும், அகத்திக்கீரை கிடைத்தால் அகத்திக்கீரை பழம், இது எங்க எல்லா இடத்துலையும் வந்து இலகுவாக கிடைக்கும். அப்படி கொடுக்கும்போது என்ன நடக்கும்? கர்மா உடனே வந்து குறைஞ்சு மூணு நாளையில நீங்க நினைச்ச காரியங்கள், உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்ப எனக்கு என்ன பிரச்சனை எனக்கு தெரியும். இது பிரச்சனை இல்லாமல்லாம் கிடையாது. மனித வாழ்க்கையில் பிரச்சனை என்ன என்பது தெரியத்தான் செய்யும். ஆனால் மனிதன் யமகண்ட காலத்தில் மந்திரம் செய்து மந்திரம் சொல்லி வெற்றி பெறுவதும் ஒரு வித்தை தான். யமகண்ட காலத்தில் வந்து எருமைக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து எருமை மாற்றுக்கு உணவு கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே சமயத்தில் அஸ்த நட்சத்திரம் வருகின்ற அன்றும் சுவாதி நட்சத்திரம் வருகின்ற அன்றும், அஸ்த நட்சத்திரத்திற்கு எருமை, பெண் எருமை, சுவாதி நட்சத்திரத்துக்கு ஆண் எருமை. அப்ப நம்ம வந்து ஆண் எருமை வந்து என்ன சொன்னான்னா வந்து கண்ணுக்குட்டி அதை கண்டுபிடிக்க இருக்கு. ஆனா எருமாடுகள் சில நேரங்கள்ல நிறைய வச்சிருக்காங்க. ஆனால் சமூகத்தில் வந்து கர்மாவை வந்து கழிப்பதற்குண்டான அந்த ஜந்துகள் என்று சொல்லக்கூடிய எருமை மாடுகள் அதிகமாக இல்லை. ஏன்னா கர்மாவை சீக்கிரம் கழிச்சிருவாங்கல்ல அப்படின்னா அப்படின்னு சொல்லி அப்படிங்கிறதுனால. ஆனால் பசுமாடு என்ன சொன்னான்னா வீடு வீடுக்கு வச்சிருக்காங்க. எருமை மாடு வந்து யார் ஒருவர் வந்து எருவு மா மாட்டு மாடு பத்து மாடு வளர்க்கீங்களோ, ஒரு எருவு மாடுனாலும் தயவு செய்து வளங்க, ஒரு எருவு மாடுனாலும் தயவு செய்து வளங்க. அந்த உங்களுடைய கர்மாக்கள் அந்த மாட்டிற்கு வந்து என்ன சொன்ன தண்ணீர் விடுவதனாலும் அந்த மாட்டை வந்து நாம் பராமரித்து வைத்திருப்பதனாலும் அந்த தலைமுறையுடைய ஏழு பிறப்புடைய கர்மாக்கள் வந்து ஒரு எருமை மாடு வந்து பசுமாடு வளர்க்குறத விட ஒரு எருமை மாடு வளர்க்குறது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் அல்ல. ஆனால் எருமை மாடு ரோட்டு வெளியில நம்ம காணவே முடியாது. எருமை மாடு ரோட்டில். ஆனால் பசுமாட்டுக்கு யார் பழம் கொடுத்தாலும் ஒன்றும் சொல்ல போறதும் கிடையாது, ஏன்னா ரோடுகளே இருக்குது. ஆனால் எருமை மாடுகளுக்கு பழம் அகத்திக்கீரையும் பழமும் கொடுப்பது ஏழு பழத்துக்கு குறையக்கூடாது. கொடுத்தீர்கள் என்று சொன்னால், அது உங்களுடைய பிறந்த கிழமையில் நீங்கள் வருகின்ற யமகண்டத்தில் கொடுத்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கர்மா உடனே குறையும். அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதற்கடுத்து ஒரு மாதத்தில் வந்து அஸ்த நட்சத்திரத்திலும் சுவாதி நட்சத்திரத்திலும் எருமைகளுக்கு எந்த ஒரு மனிதன் உணவு கொடுக்கிறானோ, எந்த ஒரு மனிதன் உணவு கொடுக்கிறானோ அவன் தன்னுடைய வாழ்க்கையில் வந்து என்ன கர்மாவுக்காக பிறந்தானோ, என்ன கர்மாவுக்காக பிறந்தாலுமே வந்து என்ன சொல்லலாம்னா அந்த கர்மா வந்து ஒரு ஒரு பாயிண்டா குறையாது, சீக்கிரமாக குறைந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து புனிதமான ஒரு அமைப்பை வந்து பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதனால் எருமை மாடு என்று ஏளனமாக நினைத்து விடாதீர்கள். சகாதேவன் பிறந்த நட்சத்திரம் அஸ்தம். அதே சமயத்தில் சுவாதியில் உதயமானவர் வந்து நரசிம்ம மூர்த்தி. இவர்களுடைய வாகனம் எருமை, ஆணெருமை பெண்ணெருமை. ஏன்னா நாலு மாடு வச்சிருக்கிற இடத்துல வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து ஒரு பயிருக்கு விடுவதற்காக வந்து என்ன சொன்னாலும் ஒரு காளை மாடு காளை எருமை இருக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு இப்ப நான் சொல்றேன், இது நடைமுறைப்படுத்த முடியுமா அப்படிங்கிறது ஒரு ஐம்பது பெர்சன்ட் தான் முடியும். இப்ப நானே எருமை மாடை கண்ணில் எங்கேயுமே பார்க்கல பார்க்கல. ஆனால் இன்று சொல்லிவிட்டேன். இன்று சொல்லிவிட்டேன்னா எனக்கும் விமோச்சனம் கிடைக்க போகுது, உங்களுக்கும் விமோச்சனம் கிடைக்கும். ஒரு கர்மான்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா, அந்த கர்மாவை வந்து அழிப்பதற்கு உங்களுடைய கர்மா என்ன என்பது வந்து உங்களுடைய வாழ்க்கையில் நித்தமும் நீங்கள் என்னத்திற்காக போராடி கொண்டிருக்கிறீர்கள் என்பதை வந்து உங்களுடைய கர்மா. அந்த கர்மா வந்து என்ன சொன்னான்னா சரியாயிருச்சுன்னா என்ன நடக்கும்?
சரியாயிடுச்சுன்னா என்ன நடக்கும்? உங்களுக்கு கொஞ்சம் இலகுவான மனோநிலை வரும், கொஞ்சம் பிரச்சனை தன்மைகள் இல்லைங்கிற ஒரு மனோநிலை வரும். இத்தனையும் வந்து என்ன சொல்றான்னா தீர்த்து வைக்கக்கூடிய சக்தி எருமை மாட்டுக்கு அகத்திக்கீரையும் பழமும் கொடுப்பதனால் உங்களுடைய கர்மா சீக்கிரமாக குறையும். அது உங்களுடைய பிறந்த கிழமை என்பது மிக மிக முக்கியமானது. அதற்கடுத்து வந்து என்ன சொன்னா அஸ்த நட்சத்திரமும் சுவாதி நட்சத்திரமும் மிக மிக முக்கியமானது. இதை நீங்கள் வந்து மனதில் வச்சுக்கணும். அதற்கடுத்து வந்து கர்மா குறைஞ்சா தானே, நான் என்ன சொல்றேன்னா பணம் வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உடைய ஒரு நினைக்கிற நபர் என்ன செய்யறான்னா பசுமாட்டுக்கு பழம் கொடுக்கான், பசுமாட்டுக்கு நிறைய பழம் கொடுக்கான், ஆனாலும் அந்த பிரச்சனை திரும்ப. அப்ப என்ன சொல்றான்னா அந்த சைடுல இருக்கிற கர்மா இந்த சைடு வந்து நம்ம கேட்கக்கூடியது வந்து என்ன சொல்றான்னா பசுமாட்டுக்கு பழம் கொடுத்தால் கர்மாக்கள் தீரும் என்று சொன்ன சொல்லி சொல்லியிருக்காங்க. அது இல்லைன்னு நாம சொல்ல முடியாது. அதை விட மேன்மையானது எது என்று சொன்னாலும் எருமாட்டுக்கு பழம் கொடுக்கறது. அந்த எருமாட்டுக்கு எந்த ஒரு மனிதன் பழம் கொடுத்தானோ அவனுடைய வாழ்க்கை மேன்மையான ஒரு அமைப்புக்கு வந்து போகும். மேன்மையான அமைப்புக்கு பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சுன்னா என்ன நடக்கும்? கண்டிப்பாக நீங்க வெற்றி பெற்று விடுவீர்கள் என்பது சாஸ்திர விதி. நன்றாக பரிசித்து பாருங்கள். அதனால எருமை மாட்டுக்கு பழம் கொடுப்பதும் அகத்திக்கீரை கொடுப்பதும் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய பெரிய மேன்மைகளை கொடுத்து பெரிய பெரிய வெற்றிகளை கொடுப்பதற்குண்டான சாஸ்வதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்கும். அதனால இதை வந்து கண்டிப்பாக இன்றிலிருந்து நாளையிலிருந்து நீங்கள் இதை பரிசித்து பாருங்கள். உங்களுக்கு பெரிய வெற்றிகள் கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.